Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் 1 ராஜாக்களின் புஸ்தகம் அதிகாரங்கள் 17 முதல் 20ஆம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் தாமே கிருபை பாராட்டுவாராக. கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா இங்கே அறிமுகப்படுத்துகிறார். கர்த்தருடைய மகிமை உண்டு. ஆகாப் ராஜாவும் அவனுடைய குமாரனான அகசியாவும் வடதேசத்திலே ஆட்சி செய்த போது அங்கு தேவனுடைய தீர்க்கதரிசியாக எலியா இருந்தார். எலியா என்ற பெயரின் பொருள் ஆண்டவரே என் தேவன் என்பதாகும். இது எலியாவின் வாழ்க்கையில் அவனுக்கு தேவன் மீதிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு அடையாளமாக உள்ளது. அவனுடைய வாழ்க்கையை பற்றிய முக்கியமான விவரங்கள் இந்த 17ஆம் அதிகாரம் முதல் 19ஆம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களிலும் மற்றும் 21ஆம் அதிகாரங்களிலும் சில வசனங்களிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2 ராஜாக்கள் முதல் 2 அதிகாரங்களிலும் அந்த எலியாவை குறித்ததான காரியங்களை நாம் பார்க்க முடியும். எலியாவின் வாழ்க்கை ஆண்டவரை தொழுது கொள்வதற்கும் பாகாலை வழிபடுவதற்கு நடுவே உள்ள குழப்பம் சூழ்ந்த நிலைமையை மையமாக கொண்டிருந்தது. எலியாவின் பணி இஸ்ரவேல் மக்களை தங்கள் விசுவாச மறுதலிப்பை விட்டுவிட்டு தங்கள் தேவனிடத்தில் திரும்ப செய்வதாய் இருந்தது. இவ்விதமாக எலியா தேவ மக்களை தீய வழியிலிருந்து மீட்டு அவர்களை சீர்படுத்தி தேவனுடைய உடன்படிக்கையை மீண்டும் உறுதிப்படுத்துவதை நாடும் ஒரு மீட்பனாக, ஒரு தீர்க்கதரிசி, ஒரு சீர்திருத்தவாதியாக இருந்தார்.
கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. இதோ கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான ஒரு நாள் வருவதற்கு முன்னே நான் உங்களிடத்திலே எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன் என்று சொல்லி மல்கியா 4ஆம் அதிகாரம் 5வது வசனம் தெரிவிக்கிறது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. புதிய ஏற்பாட்டிலும் மத்தேயு 11ஆம் அதிகாரத்திலே, லூக்கா 1ஆம் அதிகாரத்திலெல்லாம் இங்கே இந்த எலியா வருவ பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆகாப் ராஜாவை சந்திக்கும்படியாக இங்கே எலியா புறப்பட்டு வருகிறதான காரியங்கள். கர்த்தருடைய மகிமை உண்டாவது. இங்கே ஆகாப்பை சந்தித்து ஆண்டவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்லி இந்த வருஷங்களிலே மழை பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று சவால் விட்டு சொல்லுகிற காரியத்தை தொடர்ந்து ராஜாவுக்கு பயந்து இடத்தை விட்டு கீழ் திசை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரித் ஆற்றண்டையிலே ஒளிந்து கொண்டீர் என்று சொல்லி கர்த்தர் காகிதத்தின் மூலமாக போஷிக்கிற காரியத்தையும், அதன் பிறகு சாரிபாத் ஊர் விதவையின் மூலமாக போஷிக்கப்படுகிற காரியத்தையும் நாம் பார்க்கிறோம். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு ஏழை விதவையின் துன்பமும் தேவைகளும் ஆண்டவருடைய பார்வையில் அற்பமானவை அல்ல. தனக்குள்ள யாவும் முடிந்து போயிற்று என்று அவள் நினைத்த வேளையிலே அவளுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தி அவளுக்கு தேவையானதை கொடுத்து அந்த நெருக்கடியான பஞ்ச காலத்திலே அவளை பாதுகாக்கும்படியாக தேவனாய் கர்த்தர் தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். இந்த விதவைக்கு தீர்க்கதரிசியின் மூலம் கேட்ட வார்த்தைகளிலும் தேவன் பேரில் உள்ள உறுதியான விசுவாசம் அவரிடமிருந்த நிச்சயற்ற தன்மைக்கு பதிலாக நிச்சயத்தையும், காணப்படாதவைகளுக்கு பதிலாக உணரும் நிலைமையும் கொண்டு வந்தது. தேவனிடத்தில் விசுவாசமுள்ள அந்த விதவை எலியா தீர்க்கதரிசியின் மூலமாக போஷிக்கப்படுகிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் அவருடைய குமாரனுடைய சுவாசம் நின்று போன பொழுதும் கர்த்தர் எலியாவின் ஜெபத்தை கேட்டு மீண்டும் உயிர் தந்து ஆண்டவர் அற்புதமான காரியத்தை செய்கிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், எலியாவின் விசுவாசம் மிக பெரிய ஒரு விசுவாசம். கர்மேல் பர்வதத்திலே எலியா அக்கினி இறக்கி அந்த கர்த்தரே தெய்வம் என்பதை உறுதிப்படுத்தினார். கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், தேவனை பின்பற்றுவதா அல்லது பாகாலை பின்பற்றுவதா இந்த தீர்மானம் அங்கு எடுக்கும்படியாக அந்த ஜனங்கள் இங்கு விடப்படுகிறார்கள். கர்த்தரே தேவன் என்று சொல்லி வானத்திலிருந்து எலியாவின் வேண்டுதல் மூலமாக இறங்கின அக்னி அங்கே உறுதிப்படுத்தினார்.
கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆண்டவரே, ஆபிரகாமின் தேவனே என்று அழைத்து எலியா ஜெபித்து அக்கினியை வரவழைத்தார். அந்த பலிபீடத்தின் மேல் விழுந்த அக்கினி அந்த பலிபொருட்களையும் தண்ணீரையும் எல்லாவற்றையும் அது எடுத்துக்கொண்டது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. எலியாவே தேவனுடைய உண்மையான தீர்க்கதரிசி என்றும் இஸ்ரவேலின் தேவன் ஒருவரே மக்கள் அனைவரும் சேவிக்க வேண்டிய மெய்யான தேவன் என்றும் இந்த நிகழ்ச்சியில் உறுதிப்படுத்தினர். மகிமை உண்டாகும். தொடர்ந்து 19ஆம் அதிகாரத்திலே யேசபேல் ராணி அங்கே எலியாவுக்கு எச்சரிக்கை கொடுத்தபடியால் இங்கே எலியா புறப்பட்டு ஒரே நிலை நோக்கி பயந்து போய்விட்டார். 18வது அதிகாரத்தில் எலியா காட்டிய விசுவாசம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தெய்வீக ஆற்றலால் செய்யப்பட்ட அற்புதங்களும் நிகழ்ந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுதோ அந்த யேசபேலுடைய வார்த்தைகளை கேட்டு எலியா மிகவும் சோர்வடைந்து விட்டார், பயந்து விட்டார், பிராணை காக்கும்படியாக ஓடிவிட்டார். மகிமை உண்டாவதாக. நாம் எப்பொழுதும் கர்த்தரையே பற்றி கொண்டிருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையின் மீது விசுவாசம் வைத்திருக்க வேண்டும். அவருடைய வல்லமையின் மீது விசுவாசம் வைத்திருக்க வேண்டும். ஆனால் எலியாவினுடைய இங்கே சோர்வு கர்த்தர் எலியாவுக்கு தரிசனமாகிறது. கர்த்தர் தூதனை கொண்டு எலியாவை போஷிக்கிறது. மீண்டும் எலிசாவை அழைக்கும்படியாக அழைக்கப்படி நாம் பார்க்கிறோம். முதலாம் அதிகாரத்தில் பெனதாத் சமாரியாவை தாக்குவதை ஆகாப் பெனாதாத்தை தீர்க்கதரிசிக்க இந்த வசனங்களை தியானித்து சபையின் மகிழ்ச்சி தேவனை கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்போம். சபையோட மகிமையான காரியங்கள் செய்வாராக. ஆமென், ஆமென்.